இன்னைக்கு திங்கட்கிழமை, கார்த்திகை மாதத்தோட மூன்றாவது சோமவாரம். இன்னைக்கு டே எனக்கு 4:30 போல் ஸ்டார்ட் ஆச்சு. சரியான மழை இருந்தாலும் நம்ம வாசலில் தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 5:30 மணி போல் ஆயிடுச்சு தீபம் ஏற்றுறதுக்கு. ஏற்றி முடிச்சுட்டு வீட்டில் வந்து நம்ம சிவலிங்கேஸ்வரருக்கு இன்றைக்கி 3 விதமான அபிஷேகம் தான் செஞ்சுருந்தோம். பால் அபிஷேகம், சந்தனம், தேன், திருநீர். இந்த அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு அவருக்கு தீபம் ஏற்றி தூப தீப ஆராதனோட கார்த்திகை சோமவார பூஜையை நல்லபடியாக முடிச்சாச்சுங்க. அண்ட் நாளைக்கு வர இருக்கிறது டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாளோட சேர்த்து பரணி தீபம் வர இருக்குங்க. நாளை மாலை 6:30 மணிக்கு பரணி நட்சத்திரம் துவங்க இருக்கிறதுனால 6:30 மணிக்கு நீங்கள் வீடுகளில் 5 தீபம் ஏற்றி சிவபெருமானை நினச்சி அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பரணி தீபம் பாவங்களை போக்கும் தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளையிலிருந்து தீபம் ஏற்ற தொடங்குனீங்கன்னா மொத்தம் தொடர்ந்து வந்து 3 நாட்கள் ஏற்றணும். இல்லை நாளைக்கு ஏற்ற விருப்பப்படாதவங்க அடுத்தடுத்த 3 நாள் ஏற்றி வழிபாடு செய்யலாம்.